இங்கே வந்திருக்கும் விவசாயிகளும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் இங்கே இருக்கும் பெரியவர்களும் சிறுவர்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று காலகட்டத்தில் விவசாயம் அழிந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் விலை இல்லை, சரியான விலை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு மனைகளாக போய் கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் துணை நின்று போராடி கொண்டிருக்கிறதே தவிர இங்க இருக்கிற விவசாயிகள் யாரும் பின்னாடி வந்து நிற்கிறது கிடையாது. எங்கேயோ ஒரு மரத்தடியிலையும் எங்கேயோ ஒரு கடையிலையும் எங்கேயோ டீ கடையிலையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இல்லை. நீங்களாம் வயிற்றுக்கு சாப்பாடு தான் சாப்பிட்றோம், வேற எதுவும் சாப்பிடலையே. இங்க 4 பேர் மட்டும் போராடி கொண்டிருந்தா மற்றவங்களாம் கடை ஓரம் நின்று வேடிக்கை பார்த்தா உங்களுக்கு நாங்க போராடி வாங்கி கொடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்து சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் உணவு கொடுக்குற விவசாயி பாதிக்கப்படுறானே, ரோட்ல வெயில் நின்று இங்க போராடிக்கிறானு உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்ததை விட எங்க வீட்டை போய் நின்றுக்கலாமே, உட்காந்துக்கலாமே. அனைவரும் கேட்டுக்குங்க, விவசாயிங்க ஒன்று சேரும் வரைக்கும் அரசாங்கம் நம்மளை வஞ்சி கொண்டுதான் இருக்கும், அடிமையாகத்தான் வைத்துக் கொண்டு இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் எப்போதும் துணையாக நின்று கொண்டு இந்த நேரத்திலே 27 மாவட்டங்களிலே இன்று போராடி கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள். அவங்களோடு துணையாக நின்று நம்மளும் போராடி கொண்டு இருந்தால்தான் நம்ம பக்கமும் கொஞ்சம் அரசாங்கம் செவி சாக்கும் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த அனைவருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த வெங்கடேசன் மற்றும் பெரியசாமி, ஏழுமலை, சரவணன் மற்றும் இங்க இருக்கணும் அதிக பேர் சொல்ல முடியவில்லை, நேர காலம் தாமதத்தால் சீக்கிரம் முடித்துக் கொள்கிறேன். இந்த நேரம்.